வணக்கம். டிடி தமிழின் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வளர்ச்சி அடைந்த இந்தியா என்ற கனவை நனவாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து உழைக்க புத்தாண்டில் உறுதியேற்போம். பிரதமர் narendramodi. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் நிலைத்தன்மை, முன்னேற்றம், செழுமைக்கு குவாட் அமைப்பு முக்கிய பங்காற்றுகிறது. குவாட் அமைப்பின் 20வது ஆண்டு விழாவை ஒட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கருத்து. புத்தாண்டில் உலகெங்கும் அமைதி திரும்பட்டும், சமூக நல்லிணக்கம் தழைத்து செழித்தோங்கட்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. சென்னையில் புத்தாண்டை ஒட்டி 19,000 போலீசார் பாதுகாப்பு. மெரினாவில் இன்றிரவு 8 மணிக்கு மேல் போக்குவரத்துக்கு தடை. சென்னை பெருநகர மாநகராட்சி தொழில் வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து சென்னை வரை நீதி பேரணி நடத்தப்படும். ஜனவரி 3ஆம் தேதி பேரணி தொடங்கும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. விசாரணை அறிக்கை விரைவில் மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்படும். தவறு செய்தவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் என மகளிர் ஆணையக்குழு உறுப்பினர் மம்தா குமாரி பேட்டி. கிரிபாட்டி, நியூசிலாந்து நாடுகளில் பிறந்தது புத்தாண்டு. வான வேடிக்கைகளின் வர்ண ஜாலத்துடன் களை கட்டிய கொண்டாட்டங்கள். உலக மகளிர் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேற்றம்.
தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வரை மழை தொடர வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் பேட்டி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற புத்தாண்டில் உறுதியேற்போம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு இன்றுடன் நிறைவடைவதை ஒட்டி பிரதமர் தமது சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தேசத்தின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முயற்சிகள், அதற்கு கிடைத்த வெற்றிகள் ஆகியவற்றை பட்டியலிட்டுள்ளார். இவை அனைத்தும் கூட்டு உழைப்புக்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரம் என குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்தியாவை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டு சாதனைக்கான ஆண்டாக திகழ்ந்ததாக கூறியுள்ளார். திறமைகளின் சக்தி மையமாக திகழும் இந்தியா புதுமை மற்றும் துணிச்சலை வெளிப்படுத்தும் வாழ்க்கை பயணங்களால் நிரம்பியிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் நிலைத்தன்மை, முன்னேற்றம் மற்றும் செழுமைக்கு குவாட் அமைப்பு முக்கிய பங்காற்றுவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் மற்றும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோருடன் இணைந்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய உறுதி பூண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குவாட் அமைப்பின் 20வது ஆண்டு விழாவை ஒட்டி அந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் முழு ஒத்துழைப்புடன் கூடிய நட்புறவின் அடிப்படையில் அவசர காலங்களில் உதவ தொடங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள நட்பு நாடுகளுடன் குவாட் இணைந்து பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர், பருவநிலை மாறுபாடு, புற்றுநோய் போன்றவற்றுக்கு எதிராக போராடியதோடு மட்டுமல்லாமல் தரமான உள்கட்டமைப்புக்கு ஆதரவளிப்பதையும் சைபர் பாதுகாப்பு, தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கு துணை நின்றதையும் நினைவு கூர்ந்துள்ளார். ஏமனில் இந்திய செவிலியருக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற உத்தரவிடப்பட்ட விவகாரத்தில் அவருக்கு நீதி கிடைக்க தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், செவிலியர் நிமிஷா பிரியாவை மீட்க குடும்பத்தினர் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றனர். அரசு இந்த விவகாரத்தில் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை நிறைவேற்ற ஏமன் அதிபர் உத்தரவிட்டுள்ளார். ஏமன் நாட்டுக்கு பணிக்கு சென்ற நிமிஷா பிரியா கடந்த 2017ஆம் ஆண்டு அந்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை கொலை செய்து விட்டதாக போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் சிறையில் இருக்கும் அவர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இந்நிலையில் நிமிஷா பிரியாவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை நிறைவேற்ற ஏமன் அதிபர் ரஷாத் அல் அலிமி உத்தரவிட்டுள்ளார்.
அதன்படி இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் நிமிஷாவின் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய அரசின் நலத்திட்டங்களின் செயல்பாடு குறித்து மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை கிண்டியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஊரக மேம்பாடு மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Hi Mom.
திரும்பவும் ஷாப்பிங்கா? அப்பா, இவளை நீங்க தான் கெடுத்து வச்சிருக்கீங்க.
லிமிட்ல இருந்தா தப்பு எதுவும் இல்ல.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் DD தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
Hi Mom.
திரும்பவும் ஷாப்பிங்கா? அப்பா, இவளை நீங்க தான் கெடுத்து வச்சிருக்கீங்க.
லிமிட்ல இருந்தா தப்பு எதுவும் இல்ல.
லிமிட் இல்லாம ஷாப்பிங் பண்ணுவா உங்க கார்டுல ஆட் ஆன் இருக்குல்ல.
நான் கார்டு லிமிட்ட செட் பண்ணிருக்கேன். இதுல என்ன பலன்னா, இதுல ரிஸ்க் கம்மியா இருக்கும். ஏதாவது ஃப்ராட் நடந்தா பேங்க் சொல்லிடுங்க, நஷ்டம் குறையும்.
Tata.
ஏய்,
Next time in the pink dress.
நீ தான் லிமிட்.
லிமிட் செட் பண்ணிருக்கேன். RBI சொல்கிறது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
டைமுக்கு சாப்பிடுங்க. அப்புறம் ப்ளீஸ் பைக்க மெதுவா ஓட்டுங்க.
சரி.
அப்புறம் இது உங்க பாதுகாப்புக்கு.
அட, ஒண்ணு மறந்துட்டேனே.
எல்ஐசியா?
இது நம்ம பாதுகாப்புக்கு. தில் கி சுனோ.
LIC சுனோ.
LIC ஒவ்வொரு நொடியும் உங்களுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. ஆங்கில புத்தாண்டை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்திய ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை மீட்ட 2024ஆம் ஆண்டு நிறைவுற்று புத்தாண்டு 2025 பிறக்கிறது என கூறியுள்ளார். பிறக்கின்ற 2025ஆம் ஆண்டில் உலகெங்கும் அமைதி திரும்பட்டும் என்றும் நாட்டில் சமூக நல்லிணக்கம் தழைத்து செழித்தோங்கட்டும் எனவும் கூறியுள்ளார். இல்லந்தோறும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும் என்றும் தமிழ்நாடு அதற்கு வழிகாட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் மக்கள் அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு புது நம்பிக்கையையும் எழுச்சியையும் மலர்ச்சியையும் வளர்ச்சியையும் வழங்கும் ஆண்டாக மலரட்டும் என கூறியுள்ளார். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டில் மீண்டும் அமைக்க ஓயாது உழைக்க இந்நாளில் சபதம் ஏற்போம் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பணியில் 1 லட்சம் போலீசார் ஈடுபட உள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. சென்னையில் புத்தாண்டை ஒட்டி 19,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மெரினா கடற்கரையில் இன்றிரவு 8 மணிக்கு மேல் போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுக்க 2024ஆம் ஆண்டிற்கு விடை கொடுத்து 2025ஆம் புத்தாண்டை வரவேற்க மக்கள் தயாராகி வருகின்றனர். புத்தாண்டை மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்க அனைவரும் தயாராகி வரும் நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமலும் கொண்டாடுபவர்கள் பாதுகாப்பாக கொண்டாட தமிழ்நாடு காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பொதுமக்கள் அதிகமாக கூடும் கடற்கரை, வழிபாட்டு தலங்கள், சாலைகள் உள்ளிட்ட இடங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு இன்று மாலை முதல் நாளை காலை வரை மெரினா, சாந்தோம், எலியட்ஸ் மற்றும் நீலாங்கரை கடற்கரைகளில் பொதுமக்கள் கடலில் இறங்க அனுமதி இல்லை எனவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போலவே புதுச்சேரியிலும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. புத்தாண்டு கொண்டாட்டத்தினை முன்னிட்டு நகர மற்றும் கடற்கரை சாலையில் காவல்துறை சார்பில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சட்டம் ஒழுங்கு, டிராபிக் என ஒட்டுமொத்தமாக 2000த்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இன்று மதியம் 2 மணி முதல் நாளை காலை 9 மணி வரை ஒயிட் டவுன் பகுதிக்குள் உள்ளே வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் உள்ள குடவோலை தேர்தல் முறை கல்வெட்டுகளை தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi நேரில் பார்வையிட்டார். உத்தரமேரூரில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலில் முதலாம் பராந்தக சோழர் ஆட்சி காலத்தில் நடைமுறையில் இருந்த குடவோலை தேர்தல் முறை குறித்து கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. இதனை ஆளுநர் RN Ravi தமது குடும்பத்தினருடன் பார்வையிட்டதுடன் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் குறித்து தொல்லியல் துறை அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார். திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா நேற்று கன்னியாகுமரியில் கோலாகலமாக தொடங்கியது. திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையே 37 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி நடைபாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
இரண்டாம் நாளான இன்று திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சி கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் தொடங்கியுள்ளது. இந்த விழாவில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலரை முதலமைச்சர் வெளியிட குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார். மேலும் வள்ளுவர் தோரண வாயிலுக்கும் முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். கடற்கரை சாலைக்கு திருவள்ளுவர் சாலை என பெயர் சூட்டப்பட்டது. இதனிடையே விழாவில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கன்னியாகுமரி பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என அறிவித்தார். மாவட்டம் தோறும் திருக்குறள் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் என்றும் திருக்குறளும் உரையும் தனியார் அலுவலகங்களில் இடம்பெற செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார்.
திருக்குறளும் உரையும் அரசு அலுவலகங்களில் எழுதப்படுறது போல தனியார் நிறுவனங்கள் எழுதுவதற்கு ஊக்குவிக்க உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இதோடு சேர்த்து குமரிக்கு வந்துட்டு இந்த பகுதியில் அறிவிப்பு செய்யாம நான் இருக்க முடியாது. தமிழ்நாட்டோட தென்கோடியில் அமைந்திருக்கிறது மட்டும் இல்லாம வள்ளுவர் சிலையால சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய வகையில கன்னியாகுமரியுடைய பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
தமிழகத்தில் உள்ள மின் நுகர்வோர்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்காக மீட்டர்களை கொள்முதல் செய்வதற்காக கொடுக்கப்பட்ட சர்வதேச டெண்டரை மின்சார வாரியம் ரத்து செய்துள்ளது. மீண்டும் டெண்டர் விடப்படும் என மின் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய மின்சார வாரிய அதிகாரிகள், குறைவான தொகையை அதானி நிறுவனம் குறிப்பிட்டிருந்ததாலும் அந்த தொகை மின்சார வாரிய பட்ஜெட்டுக்கு அதிகமாக இருப்பதால் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள விவசாய மின் இணைப்புகளை தவிர அனைத்து இணைப்புகளுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த மத்திய அரசு நிதி உதவியுடன் திட்டத்தை செயல்படுத்த மாநில அரசு முடிவு செய்தது. முதற்கட்டமாக 8 மாவட்டங்களுக்கு மட்டும் 82 லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்களை கொள்முதல் செய்வதற்கான டெண்டர் விடப்பட்டது. இந்த டெண்டரில் தான் அதானி நிறுவனம் குறைந்த தொகைக்கு L1 ஆக விண்ணப்பம் செய்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை பெருநகர மாநகராட்சி தொழில் வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த வரி உயர்வினால் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், வணிகர்கள் என சுமார் 75% மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் நிலை உருவாகியிருப்பதாக கூறியுள்ளார். மக்களின் வரிச்சுமையை குறைக்கும் வகையில் உயர்த்தப்பட்ட தொழில் வரி உள்ளிட்ட அனைத்து வரி உயர்வுகளையும் திரும்பப் பெற வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துவதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து சென்னை வரை பாஜக மகளிர் அணி சார்பில் பேரணி நடத்தப்படும் என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் முழு உண்மைகளையும் மறைக்க திமுக முயற்சி செய்வதை கண்டித்து இந்த பேரணி நடைபெற உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 3ஆம் தேதி தொடங்கவிருக்கும் இந்த பேரணி சென்னையில் நிறைவடையும் போது பாஜக மகளிர் அணியினர் ஆளுநர் RN ரவியை சந்தித்து கோரிக்கை மனு வழங்க உள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக மத்திய அரசிடம் விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் மம்தா குமாரி தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சம்பவம் நிகழ்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொண்டதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்ததாகவும் கூறினார். தமிழ்நாடு ஆளுநரை சந்தித்து பேசியதாக கூறிய மம்தா குமாரி, இதில் யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் கொசவப்பட்டி பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இதை கண்டித்து கொசவப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் 50க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கைகளை நிறைவேற்றாத மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே மாதம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினருக்கு திருப்பூர் அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறக்கும் போதே இரத்த நாளங்களில் பாதிப்பு ஏற்பட்டு கை அழுகும் நிலை ஏற்பட்டது. எனவே அதனை சரி செய்ய கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல திருப்பூர் அரசு மருத்துவமனையில் தெரிவிக்கப்பட்டது. கோவையிலும் அக்குழந்தையின் கையை அகற்ற வேண்டும் என்று குழந்தை மருத்துவர்கள் தெரிவித்ததால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை செய்து வேறு வழியின்றி கையை அகற்றிவிட்டனர். இந்நிலையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் குழந்தையின் எதிர்காலம் காக்க தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கூறி பெற்றோர்கள் மனு அளித்தனர். குழந்தையின் கை அகற்றப்பட்டது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பூர் அரசு மருத்துவமனை டீன் முருகேசன், குழந்தையின் கையில் இரத்த நாளங்களில் ஏற்பட்ட பாதிப்பானது ஸ்கேனிலும் தெரிய வாய்ப்பில்லை என்றார். மேலும் மருத்துவ ஆலோசனை வழங்கி செயற்கை கை பொருத்த வாய்ப்புள்ளதா என்பதை பரிசோதித்து மருத்துவம் செய்ய தயாராக உள்ளதாக தெரிவித்தார். திண்டுக்கல் மாநகர பகுதியில் அமைந்துள்ள பூ மார்க்கெட்டில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளிமாநிலங்களுக்கு தினசரி பல டன் பூக்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. புத்தாண்டு பண்டிகையை ஒட்டி பூக்களின் விலை பன்மடங்கு உயர்ந்துள்ளது. அதன்படி மல்லிகைப்பூ ஒரு கிலோ 4000 ரூபாய்க்கும், முல்லைப்பூ 1100 ரூபாய்க்கும், கனகாம்பரம் 1000 ரூபாய்க்கும், ஜாதி பூ 800 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கவரைப்பேட்டையில் தனியார் பள்ளியில் 30வது தேசிய சப் ஜூனியர் நெட்பால் சாம்பியன்ஷிப் தொடர் கடந்த 4 நாட்களாக நடைபெற்று வந்தது. தமிழ்நாடு அமெச்சூர் நெட்பால் சங்கம் மற்றும் இந்திய நெட்பால் சம்மேளனம் இணைந்து இந்த போட்டியை நடத்தியது. சப் ஜூனியர் பிரிவில் ஆண்கள், பெண்கள் என 2 பிரிவுகளில் நடைபெற்ற இத்தொடரில் 28 மாநிலங்களைச் சேர்ந்த 54 அணிகள் பங்கேற்றன. இரு பிரிவுகளிலும் தமிழக அணி சாம்பியன் பட்டம் வென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு சாம்பியன் பட்டம், பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த போட்டியில் தனித்திறனுடன் செயல்பட்ட 20 வீரர்கள் இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சீசன் துவங்கியது முதல் குற்றால அருவிகளில் பொதுமக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை முதல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையால் குற்றால மெயின் அருவி, பழைய குற்றால அருவிகளில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. எனவே சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டது. இதனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். இருப்பினும் ஐந்தருவி, புலி அருவிகளில் மிதமான நீர்வரத்தால் அங்கு சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சூப்பர். ரீசார்ஜ், சீக்கிரம் ரீசார்ஜ் பண்ணு. என்ன பண்ணீங்க? மேட்ச் போச்சு. பேமெண்ட் எப்படி பண்றது?
டோக்கனைஸ் கார்டு மூலமா.
டோக்கன்?
ஆன்லைன் பேமெண்ட்டுக்காக RBI tokenisation கொண்டு வந்திருக்கு. ஒரே தடவை கார்டு டீடைல்ஸ், OTP, CVV போட்டு டோக்கன் ஜெனரேட் பண்ணுங்க. கார்டுக்கும் பாதுகாப்பு, அடிக்கடி டீடைல்ஸையும் நிரப்ப வேண்டாம். அதே வசதி, அதிக பாதுகாப்பு.
ஆல்ரவுண்டர்.
அதான் நான். <laughs> RBI சொல்கிறது,
விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
மத்த விஷயம் அப்புறம் நான் சொல்றது முக்கியம்.
லைஃபின் வளைவு நெளிவு ரோடுலே சவால்கள் பல வரும் வழியிலே.
ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே. ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே. ஏன்னா நாங்கள் அன்றே எடுத்தோம் LIC.
ஸ்மார்ட்டானவங்களுக்கு ப்ரையாரிட்டி கிளியரா இருக்கு. மத்ததெல்லாம் அப்புறம் தான். முதல்ல LIC.
செய்திகள் தொடர்கின்றன. இனி வருவது உலகச் செய்திகள். நியூசிலாந்தில் ஆங்கில புத்தாண்டு பிறந்ததை முன்னிட்டு பொதுமக்கள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். முதன் முதலாக நியூசிலாந்து நாடு 2025ஆம் ஆண்டை வரவேற்றுள்ளது. இதையடுத்து பொதுமக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்து கூறியும் கேக் வெட்டியும் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர். மேலும் நகரம் முழுவதும் நிகழ்த்தப்பட்ட வான வேடிக்கை வானில் வர்ணஜாலம் காட்டியது.
இதேபோல் ஆஸ்திரேலியாவிலும் புத்தாண்டு பிறந்தது. இதை முன்னிட்டு சிட்னி, மெல்பர்ன் நகரங்களில் பொதுமக்கள் உற்சாக களிப்பில் ஆடி பாடி வாழ்த்துக்களை பரிமாறி வருகின்றனர். மேலும் மத்திய பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு நாடான கிரிபாதியிலும் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. சீனாவில் புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. வடக்கு சீனாவில் உள்ள எல்லையோர கிராமமான கோர்காஸ் பகுதியில் புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு ஒரே இடத்தில் 2,60,000 குதிரைகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. பனி படர்ந்த பசுமை புல்வெளிகளின் மேல் குதிரைகளின் ஒய்யார நடை பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. மேலும் மூதாதையர்களை வழிபட்டு பண்டிகையை கொண்டாடும் விதமாக சிவப்பு மற்றும் வெள்ளை நிறங்களில் கேக் செய்யப்பட்டு வெட்டப்பட்டது. தொடர்ந்து குதிரை பந்தயம், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகளில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். ரஷ்யா செலுத்திய 21 ஏவுகணைகளில் 6 ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து யுக்ரைன் விமானப்படை தமது டெலிகிராம் செய்தியில் யுக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த ரஷ்யா மொத்தம் 40 ட்ரோன்களை பயன்படுத்தியதாகவும் அதனை முறியடிக்க யுக்ரைன் மேற்கொண்ட 16 முயற்சிகளுக்கு வெற்றி கிடைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் ட்ரோன் இலக்கை நோக்கி யுக்ரைன் மேற்கொண்ட 24 முயற்சிகள் தோல்வி அடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது. எக்ஸ் தளத்தில் வணிக அடிப்படையில் விளம்பர பதிவுகளை வெளியிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்நிறுவன தலைவர் எலன் மஸ்க் அறிவித்துள்ளார். அப்படி வெளியிடுவோர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு ட்விட்டரை வாங்கிய எலன் மஸ்க் அதன் பெயரை எக்ஸ் என மாற்றி பல்வேறு மாற்றங்களை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் வணிக அடிப்படையில் விளம்பர பதிவுகளை வெளியிடுவது கண்டறியப்பட்டால் குற்றவியல் வழக்கு பதியப்படும் என எலன் மஸ்க் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் அதிக பின்தொடர்வோர் இருக்கும் எக்ஸ் பக்கங்களை விலைக்கு வாங்கி அதன் மூலம் வணிக அடிப்படையில் விளம்பர பதிவுகளை வெளியிடுவது கண்டறியப்பட்டால் குறிப்பிட்ட அந்த கணக்கு நீக்கப்பட்டு குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். கிளர்ச்சியாளர்கள் பிடியில் உள்ள சிரியாவில் புதிய அரசியலமைப்பை உருவாக்க 3 ஆண்டுகள் வரை ஆகலாம் என அந்நாட்டின் தலைவர் அகமது அல் ஷாரா தெரிவித்துள்ளார். இம்மாத தொடக்கத்தில் சிரிய அதிபராக இருந்த பஷர் அல் அசாத் அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்த நிலையில் முதன்முறையாக ஆட்சி குறித்த தகவலை அகமது அல் ஷாரா கூறியுள்ளார். மக்கள் முழுமையான மாற்றத்தினை காண 1 வருடம் வரை ஆகலாம் என கூறியுள்ள அவர் புதிய அரசியலமைப்பை உருவாக்க 3 ஆண்டுகள் வரை ஆகலாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவில் அளவுக்கு அதிகமான நபர்களை ஏற்றிச் சென்ற லாரி கவிழ்ந்து ஆற்றுக்குள் விழுந்ததில் 71 பேர் உயிரிழந்துள்ளனர். திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பழைய லாரி ஒன்றினை வாடகைக்கு எடுத்து அதில் அளவுக்கு அதிகமானவர்கள் பயணம் செய்துள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள பாலத்தை கடக்கும்போது கட்டுப்பாட்டை இழந்த லாரி ஆற்றுக்குள் கவிழ்ந்தது. இதில் 69 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளின் போது அதிக கட்டணம் காரணமாக மக்கள் பேருந்துகளுக்கு பதிலாக லாரிகளை ஒப்பந்தம் செய்வதாகவும் இது போன்ற பாதுகாப்பற்ற பயணங்களால் அதிக அளவில் விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். உலக மகளிர் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். உலக ஆண்கள் மற்றும் மகளிர் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி அமெரிக்காவின் நியூயார்க்கில் நேற்று தொடங்கியது. பிளிட்ஸ் ஓபன் பிரிவு 13 சுற்றுகளுடன் பெண்கள் பிரிவு 11 சுற்றுகளுடனும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் முதல் 8 வீராங்கனைகள் அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவார்கள். இந்நிலையில் இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு இந்திய பெண்கள் அணியிலிருந்து நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர்களான பிரக்ஞானந்தா, அர்ஜுன் எரிகைசி ஆகியோர் நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறாமல் போட்டியிலிருந்து வெளியேறியுள்ளனர். உலக ஆண்கள் மற்றும் மகளிர் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி அமெரிக்காவின் நியூயார்க்கில் தொடங்கியது. உலகின் முதல் நிறை வீரரான மேக்னஸ் கார்ல்சன் மீண்டும் இந்த போட்டியில் பங்கேற்றுள்ளார். 2013ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை தன்வசம் வைத்திருந்த கார்ல்சன் கடந்த வெள்ளிக்கிழமை போட்டியில் இருந்து விலகினார். ஜீன்ஸ் அணிந்து வந்திருந்த அவர் போட்டியின் ஆடை விதிமுறைகளை மீறியதாக கூறியதை அடுத்து போட்டியிலிருந்து வெளியேறினார். இந்நிலையில் இன்று நடைபெற்ற பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் நாக் அவுட் சுற்றுக்கு கார்ல்சன் முன்னேறியுள்ளார். இனி தொடர்வது வானிலை செய்திகள். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழை விலகுவது குறித்து பொங்கல் பண்டிகைக்கு பிறகே தெரிய வரும் என்றார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் 6 மாவட்டங்களிலும் இயல்பை விட அதிக மழை பெய்திருப்பதாக பாலச்சந்திரன் கூறினார்.
தென்மேற்கு பருவமழை காலத்தில் நெல்லை ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும் இயல்பை விட மிக அதிகமாக கிட்டத்தட்ட 265% இயல்பை விட அதிகமாக பதிவாகிறது. 16 மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், 17 மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும், 6 மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் பதிவாகிறது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் 6 மாவட்டங்கள் நெல்லை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இயல்பை விட மிக அதிகமாகவும், 23 மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், 11 மாவட்டங்களில் இயல்பாகவும் மழை பதிவாகிறது. 6 மாவட்டங்கள் மிக அதிகம், அதாவது 59% விட இயல்பை விட அதிகமாக இருந்து மிக அதிகம், லார்ஜ் எக்ஸஸ்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் DD Tamil தொலைக்காட்சியை. வணக்கம்.